Welcome back to KAIPPULLA'S Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான டேஸ்டான சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு 3 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயும் இதுக்கு போடலாம், ஆனால் பச்சை மிளகாய் தான் இந்த சட்னிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, இதை நல்லா செவக்க வறுக்கணும். கடலைப்பருப்பு வறுத்ததும் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தர்பூசணியோட பழம் இருக்க பார்ட் எடுத்துகிட்டு அந்த சதையை தோலை சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். இது லேசாக வதங்கினவுடனே ஒரு தக்காளியை நறுக்கி அதையும் சேர்த்து லேசாக வதக்கிடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரமாக எல்லாமே வதங்கிரும். பொதுவாக சின்ன வெங்காயம் ரொம்ப நேரம் வதக்குனா சத்தெல்லாம் போயிரும் சொல்கிறாங்க. அதனால் லேசாக கொஞ்சம் நேரம் தக்காளி வதங்குற மட்டும் வதக்கிட்டு ஒரு 4 பல் பூண்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், தக்காளி வதங்கிருச்சு. அடுத்ததாக தர்பூசணி எந்த அளவு போட்டோமோ அதே அளவு புதினா சேர்த்துக்கிறோம். அதில் பாதி அளவு மல்லித்தழையும் சேர்த்துக்கிறோம். கட் பண்ண மல்லித்தழையும் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்தால் போதும். இந்த சட்னியை இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசன் முடிகிற வரையும் இதே தான் நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. 2 நிமிஷம் வதங்கினா போதும். இதை எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி தாளிப்பு சேர்த்தா சூப்பரான டேஸ்டான சட்னி ரெடி. இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய தர்பூசணியை வச்சு தான் இந்த சட்னி பண்ணியிருக்கோம். நீங்கள் தர்பூசணியை வச்சு பண்ணேன்னு யார் சொன்னாலும் இதை நம்பவே மாட்டாங்க. பாருங்கள், கலர் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு, டேஸ்ட்டும் செமையாக இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான ஒரு பன் தோசை கூட இந்த சட்னியை சுட சுட நைட்டில் வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Thank you.